கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீமன் நாராயணீயம் முப்பத்தி ஒன்பதாவது dasakam. dasakam முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது வரை, பத்தாவது பாகவத ஸ்கந்தம், முதல் பாகம். ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தின் கதை எண்பத்தி எட்டாவது dasakam வரை தொடர்கின்றது. ஸ்ரீமன் நாராயணீயம் முப்பத்தி ஒன்பதாவது dasakam. யோகமாயாவின் அவதாரம், கண்ணன் பிறப்பும் கோகுலத்தில் மகிழ்ச்சியும். யதுகுலத்தின் சிரேஷ்டரான இந்த வாசுதேவர் தங்களை எடுத்துக்கொண்டு போகும் பொழுது யமுனையில் ஆகாயம் வரையில் உயர்ந்து எழுந்த வெள்ளப்பெருக்கு ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் வாசுதேவர் அருகே சென்றதும் அந்த வெள்ளப்பெருக்கு மாயாஜாலத்தை போன்று அப்பொழுதே கணுக்கால் அளவிற்கு ஆயிற்று. ஆச்சரியம்! இந்த வாசுதேவர் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கும் கோபியர்களுடன் மெதுவாக அழுகின்ற பெண் குழந்தையை உடைய திறக்கப்பட்ட கதவுகளை உடைய நந்தகோபருடைய வீட்டிற்கு சென்றார். அப்பொழுது தங்களை பிரசவ படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு அங்கிருந்த பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு மிக வேகமாக தன் இருப்பிடத்திற்கு வந்து சேர்ந்தார். அதன் பின்னர் கம்சன் தங்கள் தங்கையின் அழுகையால் நித்திரை கலைந்து வேகமாக ஓடிய காவலர்களால் அறிவிக்கப்பட்டான். பிரசவ விஷயத்தை கேட்டவுடன் வருத்தம் அடைந்தவனாக தலைவிரி கோலமாக விரைவாக ஓடி வந்தான். அங்கே சந்தோஷம் அடையாதவன் போல இரங்கத் தகுந்த தங்கையின் கையில் இருந்த ஒரு பெண் குழந்தையை கண்டான். இந்த பெண் குழந்தை கபடனான மதுசூதனன் மகாவிஷ்ணுவின் மாயையாகத்தான் இருக்க வேண்டும் நிச்சயம் என்று எண்ணி அந்த கம்சன் இளம் தங்கையின் கைகளால் அணைத்து கொண்டிருந்த அந்த பெண் குழந்தையை ஒரு யானை தாமரை குளத்தில் நடுவில் இருந்து ஒரு தாமரை தண்டை பிடுங்குவது போல பிடுங்கினான். அப்பொழுது தங்கள் தங்கையான அந்த மாயாதேவியை கற்பாறையில் ஓங்கி அடித்தான். அப்பொழுது தங்களை உபாசிக்கின்ற ஒரு பக்தன் சீக்கிரமாக யம பாசத்தில் இருந்து விடுபடுவது போல அந்த யோகமாயை கம்சனின் கையில் இருந்து விடுபட்டாள். உடனேயே வேறொரு ரூபத்தை உடையவளாக, பூமிக்கு வராதவளாக, அதாவது ஆகாயத்தில் பிரகாசிக்கின்ற எட்டு கைகளுடன் விளங்குகின்ற பெரும் ஆயுதங்களுடன் ஆகாசத்தை அடைந்தவளாக ஆச்சரியமாக விளங்கினாள் அல்லவா? மிக கொடியவனான ஹே கம்சா, என்னை கொல்வதால் உனக்கு என்ன பிரயோஜனம்? உன்னை கொல்லுகின்ற ஒருவன் ஏதோ ஒரு இடத்தில் ஜனித்திருக்கின்றான். இப்பொழுது உனது நலனை பற்றி யோசி. ஹே பிரபுவே, தங்கள் சகோதரி துஷ்டனான அந்த கம்சனிடம் இவ்வாறு சொல்லிவிட்டு தேவகணங்களால் துதிக்கப்பட்டவளாய் அவ்விடம் இருந்து சென்று பூலோகத்தில் இருக்கும் எல்லா ஆலயங்களையும் அடைந்தாள் அல்லவா?
அதன் பிறகு மறுநாள் காலையில் மலைமகளான பார்வதி தேவி யோக மாயா சொன்னதை கம்சன் அசுரர்களுக்கு சொன்னான். அதை கேட்ட பிரலம்பன், பகன், பூதனை ஆகிய ஆணவம் மிக்க அசுரர்கள் தங்களை வதம் செய்ய வேண்டும் என்பதால் அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொன்று பயமற்று திரிந்தார்கள். கருணையே இல்லாதவர்களுக்கு செய்யக்கூடாதது என்று எதுவுமே இல்லையல்லவா? ஹோ முகுந்தா, முக்தி அளிக்கும் krishna, அதன் பின்னர் தாங்கள் நந்தகோபன் வீட்டில் யசோதையின் பக்கத்தில் கால்களை அசைத்து கொண்டு அழுதீர்கள். அனைத்து பெண்களும் எழுந்து மகன் பிறந்த செய்தியை ஒவ்வொருவருக்கும் தெரிவித்தார்கள். அந்த செய்தி நந்தகோபருக்கும் தெரிவிக்கப்பட்டது. கோகுலம் முழுவதும் ஆனந்த கடலில் மூழ்கியது. ஆச்சரியம்! நான் என்ன சொல்லுவேன்? கோகுலம் முழுவதும் ஆனந்த பரவசமாயிற்றல்லவா? எவ்வளவு அற்புதம்! அப்போது யசோதா தேவி பூமியில் உள்ள அனைத்து ஆசிர்வதிக்கப்பட்ட புண்ணியசாலிகளையும் வென்றாள். ஒரு புதிய நீல தாமரையைப் போல அழகாக இருந்த உங்களை தன் கண்களால் உற்று பார்த்து அவள் திருப்தி அடைந்தாள். மேலும் உங்கள் அழகினை மேலும் மேலும் ரசித்தாள். அதன் பின்னர் ஒரு பூவை போன்ற உடலை உடைய உங்களை தடவி கொடுத்து மிக்க சந்தோஷத்துடன் தங்களுக்கு பாலூட்டினாள். அப்பொழுது அந்த நந்தகோபரும் ஆனந்தம் அடைந்தவராய் தங்களுடைய க்ஷேமத்தில் விருப்பம் உடையவராக பிராமணர்களுக்கு எதை எதைத்தான் கொடுக்கவில்லை. அந்த விதமே எல்லா இடையர்களும் என்னென்ன மங்களங்களைத்தான் செய்யவில்லை. மூ உலகங்களுக்கும் மங்களங்களை செய்யும் ஹே ஸ்ரீ krishna, தாங்கள் எப்பொழுது என்னை நோய்களில் இருந்து காப்பாற்ற வேண்டும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.